பயன்படுத்தவர்கள் கூட்டத்தில் நம்மளை அனைவரையும் அல்லாஹு தஆலா இணைத்து அருள்வானாக என்ற துவாவை நம்ம ஆழமாக கேட்கக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம போன வாரம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 நேரங்களை பயன்படுத்தி இருக்காங்க. அந்த 6 நேரத்தையும் நம்மளை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தலைப்புல நம்ம 2 விஷயத்தை பார்த்தோம். ஒன்னாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்தியிருக்காங்க ரசூல்லா, நம்மளையும் பயன்படுத்த சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது ஃபர்லான நேரம், நமக்கு அது சுன்னத்தான நேரம். அதை நம்ம ஆள புரிஞ்சுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விழித்து பார்த்த நேரத்துல நாம விழித்து எழுந்து தொழுகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரியவும் நம்ம போன வாரம் வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு வாரத்துல நம்ம எத்தனை பேர் தஹஜ்ஜத்து தொழுகையாளியாக மாறி இருக்கோங்கிறது ரப்புல் ஆலமீனோட கணக்கெடுப்புல இருக்கும், நம்மளுடைய ஏடுகள்லையும் எழுதப்பட்டிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது ரெண்டாவது நேரம் நம்ம சொன்னோம் அல்ஹம்துலில்லாஹ், சஹருடைய நேரம். சஹருடைய நேரம் நம்மளுடைய சாப்பாடு, சஹருக்கு சாப்பிட்றது மட்டும்தான் சஹருடைய நேரமாக நம்ம நினைக்காம, அந்த சஹருடைய நேரத்துல துவாக்கள்ல கேட்டு வெற்றி பெற்ற நபிமார்கள் ஏராளம். ஏன் நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர் வெற்றியில கூட சஜ்தாவில இருந்து யாகையும் யாக்கையும் பிரஹமத்திக்க அஸ்தகை அஸ்லஹ்லி சகனி குல்லஹு வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத்தன் ஐன்கிற அந்த துவாவை ஓதுனாங்க இல்லையா? சஜ்தாவில இருந்து ஓதுன நேரமும் அந்த சஹருடைய நேரம் தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் சஹருடைய நேரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பயன்படுத்தினாங்க, நபிமார்கள் எல்லாரும் எப்படி பயன்படுத்தினாங்க, நாமளும் பயன்படுத்தணுங்கிறத நம்ம போன வாரம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? பார்த்தோம்னு சொல்றேன், யாருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலையே. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தது மூணாவது நேரம், அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறக்கூடிய பரக்கத்தான நேரங்கள். அந்த பரக்கத்தான நேரங்கள்ல 2 நேரத்தை நம்ம பார்த்துட்டோம். இந்த மூணாவது நேரம் ஃபஜ்ருடைய நேரம். ஃபஜ்ருடைய நேரத்துக்கும் சுபுஹுடைய நேரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? ஃபஜ்ரும் சுபுஹும் ஒண்ணுன்னு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பல பேருக்கு அப்படித்தான் இருக்கும். சில பேர் அல்ஹம்துலில்லாஹ் அர்த்தம் தெரிஞ்சவங்க குர்ஆனை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மல்கர்நூர மதரசாவுல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் 10க்கும் மேற்பட்ட ஹாஃபிலாக்கள் இந்த வருஷம் உருவாகுவாங்க. அதுக்கு மேலேயும் அல்லாஹு தாலா கியாமத்து நாள் வரையிலும் உறுதியோடு நடக்கக்கூடிய மதரசாவாக, ஹிஃப்லு செய்யக்கூடிய ஹாஃபிலாக்கள் நிறைய உருவாகக்கூடிய மதரசாவாக அல்லாஹு தாலா ஆக்கி கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட குர்ஆன் நம்முடைய நேசத்தோட இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த பஜ்ர் என்ன சுபுஹ் என்னன்னு நம்மளுக்கு புரியும்.
இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல அந்த தலைப்பு எடுத்ததுனால அந்த விளக்கத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பார்ப்போம். பஜ்ருடைய நேரம் அப்படின்னா நம்ம அந்த வாங்க சொல்றதுக்கும் வாங்க சொல்லிடுவாங்க, இக்காமத்துக்கும் வாங்குக்கும் நடுவுல உள்ள நேரம் தான் பஜ்ருடைய நேரம். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவுல கேட்கப்படும் துவாக்கள் ஒருபோதும் மறுக்கப்படுவது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹு தாலாவுடைய ஹஜானா திறந்திருக்கக்கூடிய நேரம். எப்பவுமே அவன் கஜானா மூடாது. ஆனாலும் அந்த பஜ்ருடைய நேரத்துல அல்லாஹு தாலா திறந்து அதை பாப்பானான். கஜானாவை அவனுடைய பார்வை கருணை கண் கொண்டு பாப்பானான், அது நிரம்பி வழியுமா. சுபஹானல்லாஹ். அந்த நேரம் தான் பஜ்ருடைய நேரம் நம்மளுக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த பஜ்ருடைய நேரத்துல வாங்க சொன்ன உடனே பெண்களாகப்பட்ட நாம இருட்டிலேயே தொழுகணுங்கிறது நம்மளுக்கு பெண்களுக்கு கொடுத்திருக்கிற பெரிய பாக்கியம். ஆண்களுக்கு தான் அந்த நிலம் வெளுத்ததுக்கு பிறகு தொழுகிறது. அந்த அரை மணி நேரம் கேப் இருக்கு. 5 மணிக்கு வாங்க சொன்னாங்கன்னா 5:30 மணிக்கு தான் ஜமாத். அந்த அரை மணி நேரம் ஆண்களுக்கு. ஆனா பெண்கள் வாங்க சொன்ன உடனேயே அந்த 2 ரக்காயத்து சுன்னத்தை தொழுதுட்டு அந்த இருப்புல இருந்து நாம என்ன துவா கேட்டாலும், துனியாவை நாடி கேட்டாலும் மறுமையை நாடி கேட்டாலும், என்னத்தை எதை கேட்டாலும், சக்கராத்து நாடி கேட்டாலும் கபரை நாடி கேட்டாலும், எதை நாடி கேட்டாலும் அல்லாஹு தஆலா கபூலாக்கக்கூடிய அந்த நேரம். அப்ப நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பெண்களாக நம்ம இருக்கோமா? ஒரு சிலர் பயன்படுத்திறோம், அல்ஹம்துலில்லாஹ் நான் எல்லாம் பயன்படுத்துறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவோம், நாங்கெல்லாம் பயன்படுத்துறோம். ஆனாலும் என்ன ஒரு மாற்றமும் தெரியலையே. மாற்றம்ங்கிறது நம்ம எதை நினைக்கிறோம்? சொத்து சுகத்தையும் உடல் ஆஃபியத்தையும் நம்ம அங்கே இங்கே போய் நம்ம செலவழிக்கிறதையும் இதைத்தான் நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம முன்னேற்றம் நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்துல நம்ம விழிச்சிருந்து நம்மளை அல்லாஹ் தஆலா துவா கேட்க வச்சிருக்கானே. ஒரு முறை உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய இருந்த அவங்கள்ட்ட இருந்த ஒரு அடிமை, அவங்க வந்து உரிமை விட்டுட்டாங்க, அவங்க இஸ்லாத்தை தழுவிட்டாங்க அந்த சஹாபி. இப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாங்க, வியாபாரம் பண்ணதுல நல்ல முன்னேற்றமா வந்துடுறாங்க, வரக்கத்தா இருக்காங்க. இப்ப கூப்பிட்டு கேட்கிறாங்க உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா, தோழரே, ஏன்னா முதல்ல அவங்க அடிமை, இப்ப வந்து உரிமை விட்டுட்டாங்க, சக தோழராக ஆயிட்டாங்க இல்லையா. இப்ப கூப்பிட்டு கேட்கிறாங்க, தோழரே, உங்களுடைய வியாபாரத்தின் பரக்கத்தினுடைய அந்த விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, யா கலிஃபா அவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்துக்கு காலை பொழுதில் பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார்களே, அதை நான் பயன்படுத்தி கொள்கிறேன். காலை நேரத்துல நான் வியாபாரத்துக்கு போறேன். நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும், காய்கறி வியாபாரக்காரவங்களுக்கெல்லாம் அல்ல இந்த பரக்கத்தை எப்படிமா கொடுக்குறான்? காய்கறி விற்கிறவங்க அந்த காலை நேரத்துல போய் வாங்க போவாங்க, காலை நேரத்துலதான் அந்த இது. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், அல்லாஹ் தஆலா கொடுக்கிற பரக்கத்தை அந்த காலை நேரத்தை நான் பயன்படுத்தி கொள்கிறேங்கிறாங்க. திரும்ப அந்த வியாபாரத்துக்குள்ள நான் வந்துட்டேன்டா, காலை நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டேன்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, இஸ்திக்பாரை நீங்கள் ஓதினீர்கள் என்றால் உங்களுக்கு ரிசுக்கை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கும்டாங்க இல்லையா, அதனால நான் ஓதிக்கிட்டு இருக்கேன்டாங்க. சுப்ஹானல்லாஹ். நான் வந்து 1 லட்சம் முதலீடு போட்டேன், 1 கோடி முதலீடு போட்டேன், 2 கோடி போட்டேன், அந்த வார்த்தை சொல்லலையே. அவங்க செஞ்சது என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைவு கூர்ந்து அவர்கள் செய்த, அவர் சொல்லிக் கொடுத்த வழிமுறையை செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில ஃபஜ்ருடைய நேரத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களுக்குண்டு பரக்கத்து இருக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாவால சொல்ல வச்சிருக்கான். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான பெண்களாக இருக்கமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்கள், உம்மஹத்துல் மூமினின் தாய்மார்கள் அனைவரும் அதை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் அவருடைய பிள்ளைகளாக நாம இருக்கோம். அந்த சொத்தை நம்ம பயன்படுத்துறோமா அப்படிங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். இது பஜ்ருடைய நேரம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பஜ்ருண்டே ஒரு சூறாவையே கொடுத்திருக்கான். அந்த சூறாவில என்ன சொல்லி இருக்கான்னு என்னைக்காவது நம்ம உட்கார்ந்து பார்த்திருக்கோமா? தர்ஜுமா பார்ப்போம். அந்த பிள்ளைங்க சொல்லும் போது மட்டும் அல்ஹம்துலில்லாஹ் வல்லுஹா சூறாவுல உள்ள அந்த தர்ஜுமா சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு தனி ஈர்ப்பு இல்லையா? உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை நான் மறக்கவும் இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்றானே, ஏன் அந்த சூறா நம்ம ஓதுனவங்களுக்கு நம்மளையும் அல்லாஹ் தஆலா மறந்துடுவானா, கைவிட்டுருவானா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்திருக்கேன்டா ஒரு அத்தர் பாட்டுல இந்த இடத்துல திறந்து வச்சோம்டா அந்த எல்லாருக்கும் என்ன செய்யும், அந்த ஸ்மெல்லு வரும் இல்லையா? அதே போலதான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன்டா, அது அந்த அவ்வளவு நம்மளுக்கு தான். அவங்க ஒரு விஷயத்திலிருந்து தீங்கிலிருந்து விலகி கொண்டார்கள்னா எல்லாரும் நம்ம விலகணும். அந்த அடிப்படையில தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நம்மளுக்கு பரக்கத்தான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அந்த நேரத்தை பயன்படுத்தினாங்க இல்லையா? நாலாவது நேரம் நம்மளை பயன்படுத்தி சொல்லி இருக்கிற நேரம் சுபுவுடைய நேரம். ஃபஜ்ரு பாங்குக்கும் அந்த இக்காமத்துக்கும் உள்ள நேரத்துல ஃபஜ்ருடைய நேரம். இப்ப சுபுவுடைய நேரம் சூரியன் வெளிச்சத்தை உலகத்துக்கு காட்டக்கூடிய நேரம் தான் சுபுவுடைய நேரம். அதாவது சூரியன் நல்ல பண ஒரு மர உயரம் வந்ததுக்கு பிறகு நம்ம இஸ்ராக்குடைய நேரம் வரும். ஆனா அது என்ன செய்யும், முதல்ல நம்மளுக்கு வெளிச்சம் ஒண்ணு கொடுக்கும் இல்லையா? சுபுக்கு பாங்கு சொன்ன உடனேயே ஒரு வெளிச்சம் கொடுக்கும். அதையெல்லாம் யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கா? கண்ணை மூடின போத பாத்ரூமுக்கு போறோம், ஒளிச்சு செஞ்சுட்டு வந்து தக்பீரை கட்டிடுறோம். இதை இல்லாம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு நினப்பு வரலாம். ஆனா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி இருக்கிற வசனங்கள்மா இதெல்லாம். நீங்களும் நானும் பேசக்கூடிய வார்த்தைகள் இல்ல. அல்லாஹ் ரசூலுக்கு கொடுத்த பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மகிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம திறந்து மட்டும் பாத்துறாம அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆள் முத்துக்களை எடுக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இல்லை ஜமாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அந்த கதையை சொல்லிட்டு மிச்சமுள்ள ரெண்டுக்கு போவோமா, இல்லை ரெண்டையும் சொல்லிட்டு கதை சொல்லுவோமா? கதை தான் எல்லாரும் கேட்குறீங்க. அப்போ அதாவது ஒரு நாட்டு அரசர் இருந்தார். அவருக்கு தீர்ப்பு வழங்கி அது செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. எல்லார்கிட்டையும் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும், அவங்க பதில் சொல்லணும், அந்த பதில் தப்புன்னு சொல்லி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இப்படி ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன செய்யறாரு, சொல்றாரு எல்லார்கிட்டையும் ஊருக்கு அறிவிக்கிறார், நான் இது வரைக்கும் போடாத ஆடை, இதுக்கு பிறகு நான் போட முடியாத ஆடை, நல்ல சிறந்த ஆடை யாரு தச்சு தர்றீங்களோ அவங்களுக்கு சன்மானம். அப்படி எனக்கு சரியா தச்சு கொடுக்காதவங்களுக்கு அடி, சவுக்கால அடின்னு அறிவிச்சு கொடுத்துறாரு. சில பேர் இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு, ஆடை தச்சு கொடுக்குறோம் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா பரவாயில்லை, இவர் அடி வேற கொடுப்பேங்கிறாரு, பாராட்டு எப்ப கொடுக்க போறாருன்னு தெரியாது அப்படின்னு பாதி பேர் விலகிட்டாங்க. சில பேரு செஞ்சுதான் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு செஞ்சுட்டு அடியை, அவர் எப்படிப்பட்ட விலை உயர்ந்த ஆடையை கொண்டாந்தாலும் அவர் அதை ஏத்துக்கிற முடியல. ரொம்ப நாளாகி போச்சு, யாருமே முன் வரல. இப்ப அரசருக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சு போச்சு. என்ன செய்யறாரு, ஏன்னா ஒரு ஆடையை தைச்சு கொடுத்து நம்மகிட்ட பரிசு வாங்கவும் முடியல, அடி வாங்க கூட ஒருத்தன் வரமாட்டேங்கிறானே அப்படிங்கிற கவலையில என்ன செய்யறாரு, அறிவு திருப்பி கொடுக்குறாரு. யாருமே இல்லையா ஒருத்தர் கூட அப்படின்னு சொல்லி அறிவு கொடுக்கும்போது ஒரே ஒரு ஆளு, நோஞ்சானா ஒரு ஆள் எந்திரிச்சு சொல்றாரு, ஏன் நான் இருக்கேன், இவ்வளவு நாள் நான் வெளியூர்ல இருந்தேன், நீங்க சொன்ன அறிவிப்பு எனக்கு தெரியல, இப்பத்தான் நான் இருக்கேன், நான் உங்களுக்கு தச்சு தரேன் அரசரே. அவரை பார்த்தா ஒரு ஜாக்கெட் கூட ஒழுங்கா தைக்காதவர், மனைவிட்டு அந்த பேர் தான் அவர் வாங்கி வச்சிருக்காரு. எல்லா மனைவியும் கொடுக்குற சர்டிபிகேட் தானே. இப்ப அவங்க கொடுத்த அந்த அந்த மனிதர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் அதிர்ச்சி. அவர் ஏன்னா அவரை பத்தி எல்லாருக்கும் தெரியும், அதிர்ச்சியா இருக்கும். மனைவி கேட்கிறாரு, என்ன தைரியத்துல நீங்க அரசர்கிட்ட இப்படி சொல்லிட்டு வந்தீங்க, இப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்கன்னு வேற கேட்டு வந்துட்டாரு. ஒரு வாரம் ஆகுது, அவர் எப்போதும் போல எந்த ட்ரெஸ் துணியும் வாங்கிட்டு வந்தது மாதிரி தெரியல, தச்சது மாதிரி தெரியல. மனைவி கேட்குறாங்க, என்ன நீங்க பாட்டுக்கு வர்ற, நீ பாட்டுக்கு போயிருங்க, எதுவுமே தச்சது மாதிரி தெரியலையே. அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிருவோம், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிருவோம், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிருவோம் ஒரு பொழுதை போய்க்கிறாரு. போய்கிட்டாரு. நாட்கள் போய்கிட்டே இருக்கு. காலையில முழிச்சா அவருக்கு ட்ரெஸ்ஸு கொண்டு போகணும். ராத்திரி நல்லா நிம்மதியை படுத்து தூங்க போறாரு. இப்ப மனைவி கேட்குறாங்க, விடிஞ்சா அரசவைக்கு போகணும், அரசவைக்கு எந்த ஆடையும் இல்லை, இப்ப என்ன செய்யலாம், பொழுது விடியட்டும் பாத்துக்கிடுவோம். பொழுது விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே மனைவிட்டு சொல்றாரு, மேல இருந்து ஒரு தெங்கு பெட்டி இருக்கு அவங்கள்ட்ட, ஒரு சின்ன பெட்டி, அந்த பெட்டியை மட்டும் இறக்கி என் கையில கொடு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவரால் அதை ஏறி கூட இறக்க முடியாத அளவுல கோலை சோம்பேறின்னு சொல்லலாம். இப்ப அந்த அம்மா தான் எடுத்து கொடுக்குறாங்க காலி பெட்டி, அதை கையில கொண்டுகிட்டு அரசவைக்கு போறாரு.
அரசவைக்கு போய் அரசர்கிட்ட சொல்றாரு, அரசரே இந்த பெட்டிக்குள்ள நீங்க விரும்பிய ஆடை, இது வரைக்கும் யாருமே போடாத ஆடை, இனிமே யாரும் போட முடியாத ஆடை, இதை நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும், அப்படி ஆடையை கொண்டுட்டு வந்திருக்கேன். இப்ப அரசர் அதை எடுத்துக்காட்டுங்கன்னு கேட்பார் இல்லையா? எடுத்துக்காட்டு இல்ல, நீங்க வாங்க ஒப்பனை அறைக்கு வாங்க. அது அரசர்கள்லாம் அந்த ட்ரெஸ் மாத்துறதுக்கு ஒரு அறை இருக்கும் இல்லையா, அந்த அறைக்கு வாங்க, நம்ம அங்கே போட்டு வரும்போது தான் எல்லாரும் பார்க்கணும். அரசரும் அந்த பேச்சில மயங்கி அந்த அறைக்கு போறாரு. போய் இப்ப திறந்து காட்டு, இப்ப திறந்ததை விட நீங்க உங்க துணியை முதல்ல ரிமூவ் பண்ணுங்க, அதுக்கு பிறகுதான் இதை எடுத்து போடணும். இப்ப அரசர் அந்த ஆர்வத்துல என்ன இவன் இப்ப ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்க, ரொம்ப நம்மளுக்கு எதோ ஏதோ பண்றானே, அப்ப இவன்ட்ட உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆடை இருக்கு போல அப்படின்னு அரசராக இருந்தா கூட அந்த பேச்சுடைய அந்த மாயையில என்ன செய்யறாரு, ட்ரெஸ்ஸை கலட்டிறாரு. இப்ப அவர் என்ன ட்ரெஸ்ல நிப்பாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல இது பெட்டியை திறக்க போறேன் அரசரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். திறக்க போயில அவர் சொல்றாரு, அரசரே நல்லா கேட்டுக்கங்க, இப்ப இந்த ஆடையை நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்க போறேன், நீங்க அணிய போறீங்க. இந்த ஆடை முட்டாள்கள் கண்ணுக்கு தெரியாது, இந்த ஆடையுடைய அழகு முட்டாள்கள் கண்ணுக்கு தெரியாது. அரசரே இல்லைன்னு தானே சொல்ல போறாரு, பொட்டியில ஒண்ணுமே இல்லையே. அப்ப அரசர் என்ன ஆயிரும்? இப்ப என்ன செஞ்சிட்டாரு, தெரியலன்னு சொன்னா அரசரும் முட்டாளாயிருவாரு, தெரியுதுன்னு சொன்னா மக்கள் எல்லாம் அது பார்ப்பாங்க. இப்ப இந்த நிலைமைக்கு அவரை கொண்டாந்து நிப்பாட்ட உடனே அரசர் அறிவு கொடுத்த அரசர் நல்ல சிறந்த ஆடை உடுத்தி வர்றாரு, அது அறிவாளிகளுக்கு மட்டும்தான் தெரியும், முட்டாள்களுக்கு தெரியாதுன்னு இந்த ஆளு சொல்லிக்கிட்டே பின்னால வர்றாரு. யாராவது மூச்சு விடுவாங்களா சொல்லுங்கப்பா? யாராவது சொல்லுவாங்களா நல்லா இருக்கு நல்லா நல்லா? அதாவது இவர் ஆடை உடுத்தல, அவர் போட்டிருக்கிறது அரைகுறை ஆடை. இப்ப இந்த ஆடையில ஆடை போட்டது மாதிரி இந்த ஆள் சொல்லிக்கிட்டு வர்றாரு பின்னால, அரசரும் பேண்டு முழிச்சு வர்றாரு. இது இந்த கதை நம்மளுக்கு என்னமா உணர்த்துது? இதுக்கு அந்த கதை வந்து ஒரு சிரிப்புக்காகவோ ஒரு நகைச்சுவைக்காகவோ சொல்லப்படல. இது நம்மளுக்கு என்ன உறுத்துது, உணர்த்துது? அல்லாஹு தாலா உலகத்துல தக்குவாங்கிற ஆடையும் கொடுத்து நம்மளை கண்ணியப்படுத்தக்கூடிய, நம்மளுக்கு மேல ஓடக்கூடிய இந்த ஆடைகளையும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு தந்திருக்கான். அப்ப தக்குவாங்கிற ஆடை யாருடைய கண்ணுக்கும் தெரியாது, தெரியுமா? விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்சது மாதிரி நம்மளுக்கு தெரியுமா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு ஆடை யமன் தேசத்துல இருந்து வருது, அந்த ஆடையை உடுத்தி இருக்காங்க. உடுத்தி அந்த அந்த நேரத்துல ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யார சொல்லல நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் எல்லாம் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா இருக்கீங்களே சொல்லிட்டு சொல்றாங்க அந்த சஹாபி, யார சொல்ல அந்த ஆடை எனக்கு தந்துருங்க.
இல்லை என்றே சொல்லாத வள்ளல் இல்லையா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப என்ன செஞ்சாங்க, பழைய ஆடையை உடுத்திக்கிட்டு இந்த ஆடையை அந்த சகோதர அந்த தோழருக்கு கொடுக்குறாங்க. சகாபாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கோபம் வருது, என்ன இன்னைக்குதான் போட்டிருக்காங்க, அழகா இருக்கு, அதுக்குள்ள இவர் அதையும் வாங்கிட்டாரு, நம்ம வாங்காம போயிட்டோமே சில சகாபாக்களுக்கு, சில சகாபாக்கள் இப்படி கொடுத்துட்டாங்களேன்னு. இப்ப அந்த அங்க வாங்கிட்டு அந்த தோழர் சொல்றாங்க, நான் இதை எதுக்கு கேட்டேன் தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியில இருந்த இந்த ஆடையை எனக்கு கபனாக பயன்படுத்துவதற்காக நான் கேட்டேன்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவாளிகள் வெற்றி பெற்றுவார்கள். எப்படிப்பட்ட அமைச்சரை கூட அரசனை கூட முட்டாளாக்குனது யாரு? நம் நோஞ்சானா இருக்க ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆளு. அப்ப நம்ம அல்லாஹு தஆலாட்ட கொடுத்திருக்கிற அறிவை கொண்டு, நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அருள்மறை திருமறையை கொண்டு, அறிவாளிகள் கண்ணுக்கு தான் அந்த பெட்டியில இருக்கிற ட்ரெஸ் தெரியும் எப்படி சொன்னாங்க அந்த அவர் சொன்னாரோ, அதே போல குரானை ஆய்வு செய்யறவர்களுக்கு தான் அதுல உள்ள விளக்கங்கள் கிடைக்குது. அந்த விளக்கத்தையாவது நம்ம படிச்சு நம்மளுக்கு கொடுத்த அறிவு நம்ம விளக்கம் கண்டுபிடிக்க முடியாது, அந்த விளக்கத்தையாவது நம்ம தெரிஞ்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடிய வல்லமைய வல்ல ரஹ்மான் தருவானாக அப்படிங்கிற உணர்த்துறதுதான் இந்த கதை. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சுபுவுடைய நேரம் எப்படிப்பட்ட நேரம்மா? அந்த அந்த வெளிச்சத்தை சூரியன் வந்து உலகத்துக்கு காமிக்கக்கூடிய, இன்னும் வெளிச்சத்தை கொடுக்கல, அது லேசான முறையில வரக்கூடிய அந்த நேரம் சுபுவுடைய நேரம். அடுத்தது ஐந்தாவது அதிகாலை. பழக்குன்னு ஒரு சூறா இருக்குல்ல, விடிகாலை சூரத்தில் ஃபலக்கு இருக்குல்லம்மா, அதுக்கு பேரே விடிகாலை தானே. இப்ப சுபுகு பஜ்ரு ஃபலக்கு அதிகாலை. இப்ப நம்ம சுபுவுடைய விவரமும் நம்ம பார்த்தாச்சு, பஜ்ருடைய நேரமும் பார்த்தாச்சு. இப்ப ஃபலக்குடைய நேரம் என்ன? அதிகாலைண்டா வெளிச்சத்தை பரப்பக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நம்ம அதிகமாக சூரத்துல் ஃபலக்கை நம்ம ஓதிக்கொள்வதனால உலகத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், நம் சக்கராத்தில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கபரில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அல்லாஹு தஆலா நீக்கி வைப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் அந்த ஃபலக் சூராவுடைய தப்சீர்ல கொடுக்குறாங்க. குறைஞ்சது ஒரு 11 தடவை நம்ம அதிகமா ஓத நம்மளுக்கு நேரங்கள் இல்லைங்கிற வார்த்தை எதுல சொல்லுவோம்? அமல்ல தான் சொல்லுவோம், மற்றதுல எல்லாம் சொல்ல மாட்டோம். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஃபலக் சூறாவை அந்த நேரத்தை பயன்படுத்தினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமளும் அந்த நேரத்தை பயன்படுத்துவோம். அந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடிய ஆடு உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வரலாறு தான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, என்ன உங்க மார்க்கத்துல காலையில தான் பரக்கத்து இருக்கு பரக்கத்து இருக்குங்கிறாங்களே, அந்த பரக்கத்துலாம் எப்படி எதுல இருக்கு, எனக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு ஒரு மனிதர் வந்து கொஞ்சம் ஹார்டா கேட்கிறாரு. இப்ப என்ன செய்யறாங்க, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நாய் அதிகமா குட்டி போடுவான், ஆடு அதிகமா குட்டி போடுமான்னு கேட்குறாங்க. வந்தவர் டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன நம்ம கேட்டது என்ன, இவங்க சொல்றது என்ன? அப்ப திருப்பி சொல்றாங்க, ஆடு தான் நிறைய குட்டி போடுது. ஆடு நிறைய அறுக்கப்படுதா, நாய் நிறைய அறுக்கப்படுதான்னு கேட்குறாங்க. இது என்ன இதா இருக்கு, ஆடு தான் அதிகமாக அறுக்கப்படுது, நாய் அறுக்கப்படலையே அப்படிங்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஆடு எந்திரிச்சுக்கிறோம், நாய் தூங்கிரும். நாய் என்ன செய்யும்? தூங்கிரும். ஆடு எந்திரிச்சிரும். அதனால அல்லாஹு தாலா அது 2 குட்டி 3 குட்டி தான் போடும். அதுல அல்லாஹு தாலா பரக்கத்தை கொடுத்து உலகமெங்கும் ஆட்டுக்கறிண்டாலே அது ஒரு ஆட்டுக்கறி பிரியாணி எங்க வீட்டுல சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய மவுசு வேற. ஆனா இது என்ன செய்யும், ஒரே நேரத்துல 10 12 கூட போடும். இதுவும் குட்டி தான் போடுது. ஆனா அதுல பரக்கத்து இருக்காது. காரணம் என்ன? அது காலையில தூங்கிடுது. அப்ப அந்த காலை நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியது போல நாமளும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தலாம். அடுத்தது 6வது நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நேரம். குர்ஆன்ல இந்த 6 பேர்களுமே குர்ஆன்ல ஆயத்தாக இருக்கு. குர்ஆன் நீங்களும் ஓததான் செய்வோம், நம்ம எல்லாருமே ஓதத்தான் செய்யறோம். அந்த எந்தெந்த பழைய, அதாவது சுபுகுங்கிற ஆயத்து எத்தனை இடத்துல வருது, ஃபஜ்ருங்கிற ஆயத்து எத்தனை தடவை வருது, இப்ப சொன்ன எந்த எல்லாமே சஹருங்கிற ஆயத்து, தஹஜ்ஜுங்கிற ஆயத்து, இப்ப நம்ம சொல்ல போற இந்த இஸ்ராக்குங்கிற இந்த நேரம் எல்லாமே குர்ஆன்ல வர்ற ஆயத்துக்கள் தான். ஒண்ணு ஒண்ணாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா? முழுசா நம்ம தெரியாட்டாலும் நம்ம அதுல இருந்து ஒரு ஒரு விஷயங்களையாவது இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுவோமா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இஸ்ராக்குடைய நேரம், இந்த இஸ்ராக்குடைய நேரம் எப்படிப்பட்டதாக இருக்கு? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்ராக்குடைய நேரத்துல ஒரு மனிதன் 2 ரக்காயத்தில் தொழுதா அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ராவுடைய நன்மையா அல்லாஹு தஆலா தாரான். 4 ரக்காயத்து தொழுதுட்டா யார்கிட்டையுமே தேவை இல்லாதவனாக ஆகிவிடுவான். அல்லாஹு தஆலா ஒரு சிலருக்கு காசு பணம் இருக்காது, ஆனா தைரியம் இருக்கும். என் ரப்பு என்னைய பாதுகாப்பான், எத்தனை பேர் இருந்தா என்ன செய்ய, என் ரப்பு எனக்கு இருக்கான். அந்த தைரியம் எதுல இருந்து வரும்னு நினைக்கிறீங்க? இஸ்ராக்கு தொழுகையை நேமமா தொழுது வர்றவங்கள்ட்ட தான் அந்த தைரியம் வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த 6 நேரத்தை நம்ம பயன்படுத்தி, இது நிறைய விஷயங்கள் நம்ம முன்னால இருந்த மன்னர் ஆட்சிகள்லாம் இருந்துச்சு இல்லையா, முகலாய மன்னர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மன்னர்கள்லாம் தன்னுடைய மகள்களுக்கு சொல்ற வார்த்தை, மகன்களுக்கு சொல்ற உபதேசம் என்ன தெரியுமா? தூங்கக்கூடாத நேரங்களில் தூங்கி விடாதீர்கள், தூங்குற நேரத்தில் விழித்துக் கொள்ளாதீர்கள். இன்னைக்கு நம்ம தூங்கக்கூடாத நேரத்துலதான் தூங்குறோம். தூங்குற நேரத்துலதான் என்ன செய்யறோம்? விழிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். அந்த விழிப்பு என்ன செய்யுது? அந்த அன்னைக்கு மறுநாள் என்ன செய்யும்? சுறுசுறுப்பை கொடுக்காது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எந்திரிங்க. இப்பவும் அந்த மாகுல் ஒரு சில இடங்கள்ல இருக்குமா, 8:30 மணிக்கெல்லாம் கம்ப்ளீட்டா படுத்துருவாங்களாம். சொல்லும் போது எங்களுக்கு ஜமாத்து முடிஞ்சு எங்க வீட்டு ஆண்கள் வருவாங்க, சாப்பாடு கொடுத்து நாங்கள் படுத்துருவோம், பிள்ளைகள்லாம் தூங்கிருக்கு. அது ஒவ்வொரு இடங்கள்ல அதை கேள்விப்படும் போது, இப்போ நான் சமீபத்தில் சைதாப்பேட்டைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். இந்த ஒரு வாரத்துக்குள்ளதான் போயிருந்தேன். அங்கே அந்த வீட்டை பார்த்துட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். அல்ஹம்துலில்லாஹ், போதுங்கிற அளவுக்கு வசதி எல்லாம் தந்திருக்கான், ரொம்ப அல்ஹம்துலில்லான்னு இருக்காங்க. பெரிய ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் இல்லை. அந்த அம்மா சொல்ற வார்த்தை, நாங்க 9 மணிக்கெல்லாம் லைட்லாம் அமர்த்தி தூங்கிடுவோம்மா எல்லாருமே. அப்ப நாங்க சொன்னோம், உங்க பிள்ளைங்கள்லாம் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம கேட்டா, என் பேரன் காலேஜ் படிக்கிறான், பேத்தி காலேஜ் படிக்கிறான், இப்படி எல்லாரையும் வச்சு இருக்கக்கூடிய வீட்டிலேயே அல்லாஹு அக்பர் எப்படி தூங்குறாங்க 9 மணி. அப்ப அந்த வீட்டுல எப்படி பரக்கத்து இருக்கும்? தெளிவா இருக்காங்க. நம்ம பாக்குற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அதே தெளிவா அவங்களுக்கு அவங்க உள்ளேயும் அவங்க வீட்டுக்குள்ளேயும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து கொள்வோம். இப்ப அசருக்கு பிறகு 40 நாள் நம்ம தொடர்ந்து தூங்கினா என்ன நடக்கும்? பைத்தியம் பிடிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு நாள் தானே தூங்குனேன், அந்த ஒரு நாள் தூங்கி பார்த்துட்டு மறுநாள் வரைக்கும் நீங்க பாருங்க, அடுத்த அசர் வர்றது வரைக்கும் நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். இப்ப காலேஜ் முடிச்சுட்டு வர்ற பிள்ளைங்க எல்லாம் தூங்குற நேரம் எந்த நேரமா? ஸ்கூல் முடிச்சு வர்ற பிள்ளைங்க எல்லாம் தூங்குற நேரம் எந்த நேரம்? கொஞ்சம் நம்ம கவனிச்சு பார்த்துக்கிறோமே. அசருடைய பாங்கு சொன்னதுக்கு பிறகு சாப்பாடு, அதாவது சோறுன்னு தட்டுல போட்டு கொடுக்க மாட்டாங்க. வேற ஏதாவது பிஸ்கெட்டு டீ இதை குடிச்சிட்டு போய்க்க, அப்புறம் மகரிப் வாங்க சொன்ன பிறகு சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடிய தாய்மார்களும் அந்த காலத்துல இருந்தோம். ஆனா இப்ப சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம நேரங்களை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் நாடினால் மீதம் உள்ளதை அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். ஹயாத் இருந்தா, இல்லாட்டா அடுத்த டாபிக் போயிருவோம் இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்து.